எனக்கு என்ன தேவையோ அதை நான் கண்டிப்பா செய்வேங்கிற விஷயத்துல Gambhir ஸ்ட்ராங்கா இருக்கிறது பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு, என்னன்னா ஃபாரின் கோச்சஸ்க்கெல்லாம் நம்ம ரொம்பலாம் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாது, அவங்க வந்து பணத்தை எய்ம் பண்ணிட்டு போறாங்களே தவிர ஒரு ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி யோசிக்க மாட்டேங்கிறாங்க, இந்தியன் கிரிக்கெட் ஃபியூச்சருக்காக யோசிக்க மாட்டேங்கிறாங்கன்னு அவர் தான் சொன்னார். பட் அகைன் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், பிளேயர் பிக்கப்ல இதே மாதிரி நான் வந்து பிரான்ச்சைஸோட அட்வான்டேஜை எடுப்பேன்னு அவர் சொன்னா, Gautam Gambhir சொன்னா, அதை யாருமே நம்ம கூடாது. அதுக்கு தான் நான் ஸ்ரேயாஸோட பிக்கப் பத்தி பேசிட்டு இருக்கேன். நியூசிலாந்து சவுத் ஆப்பிரிக்கால தான் நம்ம இன்னும் பெரிய லெவல்ல முத்திரை பதிக்க முடியும், முக்கியமா சவுத் ஆப்பிரிக்கால. ஸோ அதுக்கு ஒரு சவுத் ஆப்பிரிக்கன் போலர் நம்மளுடைய போலிங்கை வந்து மோல்டு பண்றதுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருப்பாருங்கிறதுல நானும் உடன்படுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவல் சேஞ்சஸ்ன்னு நான் பாக்குறது மேபி Morne Morkelக்கு பதிலாக வந்து பாலாஜி வந்திருக்கலாமோன்னு ஆரம்பத்துல யோசிச்சேன். But on talking to expert, அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணப்போ, அண்ட் முக்கியமா அவர் 2012 பர்பிள் கேப் வாங்கினதா இருக்கட்டும், இந்த அட்வான்டேஜ் எல்லாம் பார்க்கும்போது Morne Morkel is ஓகேன்னு தான் எனக்கே தோணுது. நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கேன், கடந்த 6 வருஷமா இந்தியன் டீமை போலர்ஸ் தான் காப்பாத்திட்டு வராங்க, பேட்ஸ்மேன்ஸ் நிறைய சொதப்புறாங்க. இது நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன். ஸோ மம்ரேவே நல்ல ஒரு ஜாப் தான் பண்ணிட்டு இருந்தாரு. So now what you have to do is அதை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி பெட்டரா தான் பண்ணணும். பாகிஸ்தான்ட்ட அவர் கோச்சிங் ஃபெயில் ஆயிட்டாருன்றதை நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா நம்ம கிட்ட இருந்து நம்மள வேர்ல்ட் கப் ஜெயிக்க வச்ச கேரி கர்ஸ்டனே அவங்க எப்படி ட்ரீட் பண்ணாங்க நீங்க பாத்தீங்க. ஸோ பாகிஸ்தான் டீமோட ப்ராப்ளம் வந்து கோச்சிங்கை விட அவங்க கிட்ட கோஆர்டினேஷன் துளி அளவு கூட கிடையாது. அவர் அங்கேயே நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. நசீம் ஷாவா இருக்கட்டும், சைன் அஃப்ரிடியா இருக்கட்டும், Morne Morkel more than the coach for அஸ்ன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அண்ட் பாகிஸ்தான்ட்ட கடந்த சில வருடங்களா நம்ம பார்த்து ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் ஃபாஸ்ட் போலிங் தான். ஒரு கன்சர்ன் எனக்கு என்னன்னா, பேட்டிங் உண்மையிலேயே பார் வேல்யூல கூட இல்லை. ஆடினா எல்லாருமே சூப்பரா விளையாடுறாங்க, இல்ல எல்லாருமே சொதப்புறாங்க, யாரோ ஒருத்தர் உசுரை காப்பாத்திட்டு போறாரு. This is not right. நிறைய குரூஷியல் மேட்சஸ்ல பேட்டிங் சொதப்பி இருக்காங்க ஸ்ரீலங்கா சீரீஸ்லயே.
Welcome to Cricket Only. நான் உங்கள் ஈஸ்வர். இப்போ India வுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கோச் யார் வருவா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்தது. அதன்படி ஸ்ரீலங்கா சீரீஸ்ல ஓரளவுக்கு எல்லா கோச்சுமே வந்துட்டாங்க. மித்த இருந்த ஒரே ஒரு இடத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, எப்ப அதை அப்ரூவ் பண்ணுவாங்க, யார் வந்து கோச்சா வருவா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பேர் பேர் அடிபட்டது. அதுல வந்து Morne Morkel அப்படிங்கிற ஒரு சவுத் ஆப்பிரிக்கன் ஃபாஸ்ட் பவுலரை வந்து பவுலிங் கோச்சா India வுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கோச்சிங் தான் எப்படி இருக்கு? Gambhir தலைமையிலான அணியில வந்து மித்த ஸ்டாஃப்ஸ்லாம் இருக்காங்க, 2 பேர் அசிஸ்டன்ட் கோச்சா இருக்காங்க, ஒரு ஃபீல்டிங் கோச் இருக்காங்க, அண்ட் then இப்போ Morne Morkel ஆட் ஆயிருக்காரு. இந்த காம்பினேஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் Venkat Prasad நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்,
வணக்கம் பிரதர்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் பிரதர், ஆல் குட். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ யாருமே எதிர்பார்க்காத மாதிரி Morne Morkelல வந்து பவுலிங் கோச்சா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க BCCI. ஆல்ரெடி Gambhir வந்து இவரை கேட்டிருந்ததாகவும் சொல்லப்படுது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்னாவும் விளையாடி இருக்காங்க கேகேஆருக்கு. அண்ட் then லக்னோக்கு வந்து இவர் மென்டரா இருந்தபோது அவர் அசிஸ்டன்ட் பவுலிங் கோச்சாவும் இருந்திருக்காரு. ஸோ இந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது காம்பீரோட இந்த முடிவு வந்து சரியான முடிவா சார்?
அதாவது நம்ம எந்த அளவுக்கு இப்போ டீப்பா கிரிக்கெட்டுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா, India வேர்ல்டு கப் 2011ல ஜெயிச்சப்பவும் சரி, 2007ல ஜெயிச்சப்பவும் சரி, அப்பெல்லாம் இந்தியன் டீமோட கோச்லாம் யாருன்னு கூட நம்மளாம் யோசிச்சதே கிடையாது. நான் சொல்றது ஹெட் கோச்சே கூட யாரும் நம்ம பெரிய அளவுக்கு யோசிச்சதில்ல. ஓரளவுக்கு வின் பண்ணதுக்கு அப்புறம் வந்து இவர் கேரி கர்ஸ்டன் இந்தியாவுக்காக பண்ணாரு அப்படின்றத நம்ம பெருமையா அவரை தோளை தூக்கி வச்சு சுத்தினப்பெல்லாம் பார்த்தோம். பட் இப்போ எந்த அளவுக்கு நம்ம டீப்பா போயிட்டோம்னா, போலிங் கோச் யாரு அப்படிங்கிற அளவுக்கான ஒரு கான்ட்ரவர்சி நம்ம பேசுற அளவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, it shows us the love we have for cricket. இது ஒரு வகையில நல்ல விஷயம் அப்படின்னா கூட, இது வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஸ்போர்ட் மாதிரி போயிடுச்சுன்னு பார்க்கும்போது தான் கொஞ்சம் ஃபன்னியா இருக்கு. பட் இந்த இன்ட்ரெஸ்டை நம்ம மற்ற கேம்ஸ்லயும் போட்டோம் அப்படின்னா, I think we will achieve a lot more in other games. But அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு. நம்ம வந்து 1983ல வேர்ல்ட் கப் ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் கிரிக்கெட்டை இவ்வளவு பார்க்க ஆரம்பிச்சு இந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் வரதுக்கு இவ்வளவு வருஷம் ஆச்சு. So it will happen. So coming back to your topic, நான் இந்த ஒரு எக்ஸாம்பிள், இந்த ஒரு ஸ்டார்ட்டே எதுக்கு கொடுத்தேன் அப்படின்னா, அந்த ஒரு ப்ரெஷரை மேட்ச் பண்ற அளவுக்கு அதை ரொம்ப ப்ரெஷரா ஒரு மண்டையில எடுத்துக்காம எனக்கு என்ன தேவையோ அதை நான் கண்டிப்பா செய்வேங்கிற விஷயத்துல Gambhir ஸ்ட்ராங்கா இருக்கிறது பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஓகேங்களா? ஏன்னா அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு, என்னன்னா ஃபாரின் கோச்சஸ்க்கெல்லாம் நம்ம ரொம்பலாம் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாது, அவங்க வந்து பணத்தை எய்ம் பண்ணிட்டு போறாங்களே தவிர ஒரு ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி யோசிக்க மாட்டேங்கிறாங்க, இந்தியன் கிரிக்கெட் ஃபியூச்சருக்காக யோசிக்க மாட்டேங்கிறாங்கன்னு அவர் தான் சொன்னார். ஆனா அவர் சொன்னது ஹெட் கோச் பொசிஷனுக்கு. ஓகேங்களா? ஏன்னா அந்த ஹெட் கோச்சுங்கிறது அவ்வளவு இம்பார்ட்டன்ட். அவன் ஒரு 10-20 வருஷம் கழிச்சு இருக்கிறத யோசிக்கணும். அவன் அந்த ஒரு பர்சன் வந்து அடுத்தடுத்து இருக்கிற கோச்சஸ் அழகா டைரக்ட் பண்ண முடியும். ஸோ அது வந்து டேலண்ட் உள்ள ஆளா இருந்தா போதும். ஸோ ஹெட் கோச் பொசிஷன்ல இருக்கிறவங்களுக்கு தான் ஒரு பெரிய ஆட்டிடியூட் இருக்கணும், ஒரு தாட் ப்ராசஸ் பெருசா இருக்கணும். பட் அவங்களுக்கு அசிஸ்ட் பண்றவங்க ஒரு நல்ல ஒரு சிங்கப்போட இருந்தா அதுவே ரொம்ப நல்ல விஷயம். அவங்களுமே ஆம்பிஷியஸா இருந்தா அது இன்னொரு ஆடட் அட்வான்டேஜ். இப்ப T Dilip இருந்தார் பாத்தீங்களா, அவர் எந்த அளவுக்கு வந்து ஃபீல்டிங்கை கொண்டு போனான்றதை நம்ம பார்த்தோம். ஸோ அது ஆம்பிஷியஸா இருக்கிறது நல்லது. ஸோ அந்த வகையில அவர் Morne Morkel பிக் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு தன்னோட ஒரு ஒரு நல்ல ஒரு ரிதம்ல இருக்கக்கூடிய தான் பார்த்த டேலண்ட்டுக்கு அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு நினைச்சது வந்து ஓகே தான். அவர் பிலவ்டு கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் அவரே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவரே வந்து சொல்லியிருக்காரு, லைக் சி எல்லாருமே அந்த மாதிரி தான் போவாங்க. For example when Ravi Shastri was there, R Sridhar fielding கோச்சா இருந்தாரு, விக்ரம் ராத்தோர் இருந்தாரு, அப்புறம் பேட்டிங் கோச் அவருக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து அதை விக்ரம் ராத்தோர் தான் நினைக்கிறேன். ஸோ அவங்கெல்லாம் அவர் ப்ரிஃபர் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொண்டு வரதுங்கிறது எனக்கு ஓகே தான். அது வந்து எனக்கு ஒரு பெரிய நெகட்டிவ் மாதிரி தோணல. அதே மாதிரி நீங்க வந்து இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு நம்மளே பேசியிருந்தோம், India வந்து போலிங்ல ராகுல் டிராவிட் வந்து ஆக்சுவலா நல்ல ஒரு டீம், பேக்கப் டீம் சூப்பரா உருவாக்கிட்டாரு. பட் பும்ராக்கு அப்புறம் இன்னும் ஒரு எஃபெக்டிவான போலர்னு யாரு அப்படின்னா அந்த ஒரு சின்ன பயம் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ மேபி அந்த பயத்தை ஃபில் பண்றதுக்கு, ஏன்னா ஸ்பின்னர்ஸ்க்கு நமக்கு குறைய கிடையாது, we have enough spinners. யாருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுன்னு யோசிக்கிற அளவுக்கு தான் ஸ்பின்னர் சூப்பரா போட்டி போட்டிருக்காங்க. திடீர்னு வந்து ரியான் பராக் அவ்வளவு நல்லா போட்டி போட்டார். ஸோ அப்போ ஃபாஸ்ட் பவுலர்ஸை ஒரு வேர்ல்ட் ஸ்டாண்டர்டுக்கு இன்னுமே பெட்டரா இன்னும் ஒரு 4 பும்ரா, அதே மாதிரி ஷமி மாதிரி இன்னொரு சூப்பரான போலர் நல்லா, அதுவும் முக்கியமா புவனேஸ்வர் குமார், அவர் இன்ஜுரி கன்சர்ன் மட்டும் இல்லைன்னா அவரும் சூப்பரா தான் வந்திருப்பாரு. ஏன்னா இங்கிலாந்து கண்டிஷன்லேயே நல்லா போலிங் போடக்கூடிய ஒரு இந்தியன் போலர். ஸோ அந்த மாதிரி போலர்ஸை உருவாக்குறதுக்காக he has given Morne Morkel chance நான் நினைக்கிறேன். So it seems to be interesting decision. Pros and cons இருக்கு.
இவர் வந்து 2023 வேர்ல்ட் கப்ல வந்து பாகிஸ்தானுக்கு வந்து கோச்சா பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சு அதுக்கப்புறம் வெளில வந்துட்டாரு. அதுக்கப்புறம் BCCI வந்து Gambhir வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து BCCI எந்த பதிலுமே சொல்லாம இருந்தாங்க. ஸோ இப்போ இந்த ஸ்ரீலங்கன் டூருக்கு அப்புறமா இந்த பங்களாதேஷ் டூர்ல இருந்து தான் வந்து இவர் வந்து அபிஷியலா வந்து இந்தியன் டீமுக்கு வந்து கோச்சா வராரு. ஸோ இவரோட கோச்சிங்ல இந்தியன் டீம் பவுலிங் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும்?
ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி இருந்த பரஸ் மம்ப்ரே இருக்காரு பாத்தீங்களா, அவரே போலிங் நல்லா தான் பண்ணியிருந்தார். ஏன்னா நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கேன், கடந்த 6 வருஷமா இந்தியன் டீமை போலர்ஸ் தான் காப்பாத்திட்டு வராங்க, பேட்ஸ்மேன்ஸ் நிறைய சொதப்புறாங்க. இது நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன். ஸோ மம்ப்ரேவே நல்ல ஒரு ஜாப் தான் பண்ணிட்டு இருந்தாரு. So now what you have to do is அதை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி பெட்டரா தான் பண்ணணும். அண்ட் பாகிஸ்தான்ட்ட ஒரு கோச்சிங் ஃபெயில் ஆயிட்டாருன்றதை நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா நம்ம கிட்ட இருந்து நம்மள வேர்ல்ட் கப் ஜெயிக்க வச்ச கேரி கர்ஸ்டனே அவங்க எப்படி ட்ரீட் பண்ணாங்கன்னு நீங்க பாத்தீங்க. ஸோ பாகிஸ்தான் டீமோட ப்ராப்ளம் வந்து கோச்சிங்கை விட அவங்க கிட்ட கோஆர்டினேஷன்ங்கிறது துளி அளவு கூட கிடையாது. அண்ட் ஃபீல்டிங் நீங்க அவங்கள வந்து ஒரு மெனக்கெடவே மாட்டுறாங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அதனால அங்கேருந்து வந்த ஒரு ஃபெயிலியர்னு நம்ம பார்க்கறத விட அவர் அங்கேயே நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. நசீம் ஷாவா இருக்கட்டும், சைன் அஃப்ரிடியா இருக்கட்டும், Morne Morkel more than the coach for அஸ்ன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அண்ட் பாகிஸ்தான்ட்ட கடந்த சில வருடங்களா நம்ம பார்த்து ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் ஃபாஸ்ட் போலிங் தான்.
கரெக்ட்.
ஓகேங்களா? Not only கடந்த சில வருஷம், ஆரம்பத்துல இருந்தே அவங்க வசீம் அக்ரம் அக்கர் யூனிவர்ஸ்ல இருந்தே அப்படிதான். நான் ரொம்ப குட்டி பையனா இருந்து கிரிக்கெட் பேச ஆரம்பிச்சேன், சில எக்ஸ்பர்ட்ஸ் பேச ஆரம்பிச்சப்பெல்லாம் கேட்பேன். எங்களுக்கு ஒரு பாடத்திலேயே வந்திருக்கு, லைக் இதுல வந்து இந்தியன்ல வந்து ஏன் ஒரு நல்ல சூப்பரான பேசஸ் ஆஸ்திரேலியா மாதிரி ப்ரொவைட் பண்ண முடியல, இங்கிலாந்து மாதிரி ப்ரொவைட் பண்ண முடியல அப்படின்னா, அதுக்கு இங்கிலாந்து சாரி வெஸ்ட் இண்டீஸ் மாதிரி ப்ரொவைட் பண்ண முடியல அப்படின்னா, இங்க இருக்கிற கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸோட அந்த ஒரு ஹியூமிடிட்டில இருந்து எல்லாமே வேல்யூ ஆட் ஆன் பண்ணுது. அதனால தான் ஒரு பெஸ்ட் ஃபாஸ்ட் பவுலர்ஸை வந்து India வால ப்ரொவைட் பண்ண முடியல. நான் சொல்றேன் 96, 98ல நாங்க ஸ்கூல் லெசன்ஸ் படிக்கும்போது இது வந்தது. அப்பவே நான் ஒரு கேள்வி கேட்டேன், ஆல்மோஸ்ட் இதே கண்டிஷன் தான் பாகிஸ்தான்லயும் இருக்கு, அப்ப அவங்க மட்டும் எப்படி சொல்லி சொல்லி ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ப்ரொவைட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். பட் அதுக்கப்புறம் நிறைய நல்ல ஃபாஸ்ட் பவுலர்ஸ் நம்ம டீமுக்கு வந்தாங்க.
ஸோ ஹேவிங் செட் that, உங்களுக்கு வந்து பாகிஸ்தான் என்னைக்குமே ஃபாஸ்ட் பவுலிங்ல டாப்பா இருந்தாலும் நசீம் ஷாவும் சரி ஷஹீன் அஃப்ரிடியும் சரி எவ்வளவு நல்லா பவுலிங் போட்டாங்கன்றது நீங்க பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அந்த height, bowling and bouncer factors இது எல்லாத்தையுமே வந்து இன்னும் நல்லா மெருகேத்தி நமக்கு வரப்போற போலர்ஸ் இன்னும் நிறைய போலர்ஸ் வந்து நம்ம நிறைய எதிர்பார்க்கிறோம். அது வந்து மயங்கா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து அது வந்து பாத்தீங்கன்னா இவரா இருக்கட்டும், இப்போ என்ன சொல்றது, நிறைய நிறைய நல்ல பேஸ் போலர்ஸ்லாம் வந்து நமக்கு புதுசா வந்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க எல்லாரையுமே க்ரூம் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா Morne Morkel இருப்பாருங்கிறது தான் கம்பீரோட எக்ஸ்பெக்டேஷனா இருக்கும்.
இந்த இதுல வந்து வினய்குமார் அவரை கேட்டதாகவும் அண்ட் then L Balaji அவர் கேட்டதாகவும் சொல்லப்பட்டது. அண்ட் then இவர் பேரும் இருந்தது. இவங்க 3 பேர்ல இவரை சூஸ் பண்றதுக்கான காரணம் என்னவா இருந்திருக்கும்?
Because நான் வந்து டு பி ஹானஸ்ட் வினய்குமாருக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கும்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா வினய்குமார் இன்டர்நேஷனலோட சர்க்கியூட்ல பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னாலும் அவர்கிட்ட இருக்கிற போலிங் வெரைட்டி, அவரோட நாலேஜ்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இன்டெப்த் நாலேஜ் இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்க முடியும். நான் இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி ஆர் ஸ்ரீதர்லாம் நம்மளோட பேட்டிங் ஓரளவுக்கு ரவிசாஸ்திரியோட பீரியட் நல்லா தான் மாத்து, சாரி நம்மளோட ஃபீல்டிங் வந்து அந்த டைம்ல கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்கா தான் மாத்தினார் விக்ரம் ராத்தோர் இருந்தப்ப கூட. பட் இவங்கெல்லாம் இவங்களோட ஆக்சுவல் இன்டர்நேஷனல் பர்ஃபார்மன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பர்ஃபார்மன்ஸ்லாம் கிடையாது. But did a very good job. Bharat அருண்லாம் வந்தாரு, நல்ல நல்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். So leaving behind what Vinay Kumar did for Indian team as a player, அவருக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கும் அப்படின்றது தான் நான் பேசுற சில எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்கிட்ட சொன்னாங்க. பட் என்ன ஒரு பாயிண்ட் அப்படின்னா, அதுக்கப்புறமா லக்ஷ்மிபதி பாலாஜி என்னோட பர்சனல் சாய்ஸா இருந்தார். ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா வந்து சிஎஸ்கேவோட சர்க்கியூட்ல இருந்திருக்காரு. நல்ல ஒரு திங்கிங் போலர், ஓகேங்களா? அபிலிட்டிங்கிறதெல்லாம் விட அந்த இடத்துல அந்த அந்த சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி எப்படி நல்லா போலிங் போடணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு நல்ல பேசுறவர். ஸோ அவர் வந்து வந்தா ஒரு நம்ம கண்டிஷன்ஸ்க்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் அட்வான்டேஜா இருக்கும்னு நான் நினைச்சேன். பட் Morne Morkelோட பெரிய அட்வான்டேஜ் இவங்க ரெண்டு பேரோட என்ன அப்படின்னா, அவர் ஒரு ஃபாரின் போலர். நீங்க இப்பவே ஃபாரின் போலர் அண்ட் ஃபாரின்ல இருந்து வந்த ஒரு கோச். இப்பவே நீங்க பாத்தீங்கன்னா ஒலிம்பிக்ஸ்ல முக்காவாசி கேம் அது வந்து நம்மளுடைய ஹாக்கி உட்பட நம்ம பல வருஷமா மெடல் வாங்கிட்டு இருக்கிற ஹாக்கி உட்பட ஃபாரின் கோச்சஸ் இருக்காங்க. ஆனா கிரிக்கெட்ல ஹெட் கோச்சுக்கு ஃபாரின் சரிப்பட்டு வராது. ஏன்னா already these people are having huge money. அது வந்து அந்த ஹெட் ஆஃப் their mind இருக்கும். அதை வந்து ஒரு ஃபாரின் பிளேயர்ஸ் வந்து அதை வளைச்சு உடச்சு கொண்டு வர முடியாதுங்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால தான் Gautam Gambhir மாதிரி ஒரு ஆள் வேணும் நான் சொன்னேன். சரிங்களா? நான் மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படிதான் நினைச்சோம். பட் ஒரு அசிஸ்டன்ட் கோச்சா ஒரு ஸ்டாஃபா இருக்கும் பொழுது கொஞ்சம் நமக்கு ஃபாரின் பிக்சர்ஸை நல்லா புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு ஆள், ஒரு அப்பர் ஹேண்ட் தான். நல்லா யோசிச்சு பாருங்க. இவரு இந்தியன் கண்டிஷன்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா இது வாங்கியிருக்காரு, பர்பிள் கேப் வாங்கியிருக்காரு 2012. ஸோ is நாட், அவர் வந்து இந்தியன் கண்டிஷன்ஸ்க்கு அந்நியமானவர் கிடையாது.
ஆமா.
இவரும் டேல் ஸ்டெயினும் விளையாடி இருக்காங்க, ஓகேங்களா? அண்ட் 544 விக்கெட் எடுத்திருக்காரு இன்டர்நேஷனல் ஃபார்மேட்ல. T20 matches நிறைய விளையாடி இருக்காரு Morne Morkel. One more advantage I see is, இது வரைக்கும் India பெரிய லெவல்ல சாதிக்காம இருக்கிற அவே பிச்சுனா அது சவுத் ஆப்பிரிக்கா தான்.
ஒரு வெற்றியை நாம ருசிச்சோம் இல்லைன்னு சொல்ல, ராகுல் டிராவிட் ஆரம்பிச்சு வச்சாரு, அப்புறம் டெஸ்ட் மேட்சஸ் அங்க ஜெயிக்க ஆரம்பிச்சிருக்கோம். பட் இன்னமும் அதிகமா நம்ம உதவாங்கிற ஒரு ஃபாரின் ட்ராக்னா அது சவுத் ஆப்பிரிக்கா தான். நீங்க சேனா கண்ட்ரீஸ்ல எல்லா இடத்துலையும் போய் நம்ம ஆல்மோஸ்ட் முத்திரை பதிச்சிட்டோம். ஆஸ்திரேலியால 2 தடவை சீரீஸே ஜெயிச்சிட்டோம், இங்கிலாந்து ஆல்மோஸ்ட் நிறைய தடவை திணற அடிச்சோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நியூசிலாண்ட்லயும் நல்லா பிக்கப் பண்ணிட்டு வரோம். பட் நியூசிலாந்து சவுத் ஆப்பிரிக்கால தான் நம்ம இன்னும் பெரிய லெவல்ல முத்திரை பதிக்க முடியல. ஓகேங்களா? சோ முக்கியமா சவுத் ஆப்பிரிக்கால. சோ அதுக்கு ஒரு சவுத் ஆப்பிரிக்கன் போலர் நம்மளுடைய போலிங்கை வந்து மோல்டு பண்றதுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருப்பாருங்கிறதுல நானும் உடன்படுறேன். அண்ட் அகைன் நான் திருப்பி திருப்பி அதான் சொல்றேன், அது மயங்கா இருக்கட்டும், புதுசா வரக்கூடிய நம்ம நல்லா எதிர்பார்க்கக்கூடிய நிறைய போலர்ஸா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் இவரால ஒரு நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும்ன்றதுல நானும் நம்புறேன். ஸோ அதான் சொன்னேன், ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கு, பட் இவர் கொஞ்சம் அப்பர் ஹேண்டா இருக்காருங்கிறதுல எனக்கும் ஒரு interest.
Okay sir. And then assistant coach பார்த்தீங்கன்னா Abhishek Nayar and then Ryan ten Doeschate, இவங்க ரெண்டு பேரும் அசிஸ்டன்ட் கோச்சா இருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு வலு சேர்க்கும் இந்தியன் டீமுக்கு?
அபிஷேக் நாயரை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து இதுலயே கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்ல அந்த அளவுக்கு புகழ்ந்து பேசினாங்க. வெங்கடேஷ் ஐயரா இருக்கட்டும், நம்ம வருண் சக்கரவர்த்தியா இருக்கட்டும், அவரை வந்து ரொம்பவே நல்ல நல்ல பொசிஷன்ல வச்சாங்க. இப்ப அபிஷேக் நாயரே இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொன்னதில்ல, அவருடைய ஆக்சுவல் பர்ஃபார்மன்ஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் முன்ன பின்ன இருந்தாலும் அவருடைய கிரிக்கெட் திங்கிங் ப்ராசஸ் ரொம்பவே நல்லா இருந்தது.
கண்டிப்பா.
And you know what, again I will come with the same point. என்னன்னா இவரோட நல்ல கோஆர்டினேஷன்ல இருந்த ஒரு ஆளு. So what I wanted he will get it அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துல வந்து I see a lot of advantage. But again நான் திருப்பி திருப்பி சொல்றேன், பிளேயர் பிக்கப்ல இதே மாதிரி நான் வந்து பிரான்ச்சைஸோட அட்வான்டேஜை எடுப்பேன்னு அவர் சொன்னா, Gautam Gambhir சொன்னா, அதை யாருமே நம்ம ஏத்துக்க கூடாது. ஓகேங்களா? அதுக்கு தான் நான் ஸ்ரேயாஸோட பிக்கப் பத்தி பேசிட்டு இருந்தேன். பட் ஒரு கோச் அசிஸ்டன்ட்டுக்கு என் கூட இன்சிங்க் இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் வேணும்னு நினைக்கிறது எனக்கு தப்பா தோணல. நான் கிரிக்கெட்ல போலர் பிக்லயே நான் சில நேரங்களை சொல்லியிருக்கேன். ஒரு சில நேரங்கள்ல ஒரு சூப்பர் டேலண்டட் போலரை விட நான் சொல்ற பிளானை எக்ஸிக்யூட் பண்ற போலர் எனக்கு பெட்டரு அப்படின்னு சொல்லிட்டு ஜடேஜாவை எப்படி தோனி கொண்டு வந்தாரு அப்படிங்கறத பத்தி நாம நிறைய பேசிருக்கோம். ஓகேங்களா? இப்ப ஜடேஜாக்கு சில நேரங்கள்ல அவரோட ஒரு பெட்டரான போலர் இருக்கும்போது கூட 2 ஸ்பின்னர்ல ஒருத்தர் தான் எடுக்க முடியுன்றப்ப ஜடேஜாவை எடுத்ததை நம்ம பார்த்துருக்கோம். பட் அப்ப ஜடேஜா வந்து அப்ப என்ன சொல்ற, ஜடேஜா வந்து ஸ்கில் இல்ல, இவர் தான் முன்னேற்றி விட்டாரு, இவர் தான் வாய்ப்பு கொடுத்தாருன்னு இப்ப ஒரு நடிகர் பேசிட்டு இருக்காரு பாருங்க. அந்த மாதிரி கிடையாது. இன்ஃபேக்ட் அந்த நடிகர் விஷயத்துல கான்ட்ரவர்சியே வேற. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, வாய்ப்பு கொடுத்தாங்கிறத விட ஏன் பிளானை எக்ஸிக்யூட் பண்ற ஒரு போலர் எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு கேப்டன் சில நேரங்கள்ல ப்ரிஃபரபிளா எடுக்கிறது தப்பு இல்லை நானே சொல்லியிருக்கேன். பட் ஒரு கோச் டீமை பிக் பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட மட்டும் போகக்கூடாது. ஆனா ஒரு சப்போர்ட் ஸ்டாஃபை பிக் பண்ணும்போது அவர் இப்படி யோசிக்கிறது எனக்கு வந்து ஒரு பெரிய மிஸ்டேக்கா தோணல. மொரோவர் Abhishek Nayar நல்லாவும் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா அந்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் லாஸ்ட் சீசன்ல அவங்களோட பேட்டிங் எவ்வளவு ஃபயர் பவரா இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பட் அப்படி பார்த்தா அதுக்கு முன்னாடி சீசன் ரொம்ப சொதப்பலா இருந்துச்சு. பட் இவங்க ரெண்டு பேர் கம்பைன் பண்ணி எஃபர்ட் போடும்போது இவர் மென்டராகவும் அவர் ஒரு பேட்டிங் கோச்சாவும் எப்படி ஒரு டொர்னேடோவா அவங்க டீமோட பேட்டிங் லைன் அப்ப மாத்தினாங்கன்னு நீங்க பாத்தீங்க. ரிங்கு சிங்க்கு ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்காத அளவுக்கு இருந்துச்சு அவங்க பேட்டிங். ஸோ அப்படி ஒரு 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 என்ன சொல்றது, கோச்சிங் அபிலிட்டி உள்ள ஒரு பர்சன் வந்தது எனக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜான்னு தோணுது. அந்த T Dilip வந்து ரீட்டைன் பண்ண போறதா நான் நியூஸ் பார்த்தேன். அது எந்த அளவுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கா அப்ரூவ்டுன்னு எனக்கு தெரியல. பட் T Dilip இருக்கணும்னு நானே நினைச்சேன். ஏன்னா அந்த ஒரு ஃபீல்டிங் மூலமாவும் நீங்க வந்து டீம்ல இருக்க முடியும் அப்படின்ற அந்த ஒரு ட்ரெண்டை முதல்ல கொண்டு வந்து ஜாண்டி ரோட்ஸ் தான் அவரோட டீம்ல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அதுவே ஒரு பழக்கமாச்சு. இப்போ வந்து அந்த ஒரு மெடலை உள்ள கொண்டு வந்து டீமுக்குள்ள அந்த அழகான ஒரு கோஆர்டினேஷன் கொண்டு வந்ததுலாம் வேற லெவல் மாசு. ஸோ அவரும் கண்டினியூ பண்றாருங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம் விஷயம்.
ஏன்னா T Dilip இடத்துக்கு வந்து ஜான்டி ரோட்ஸை வந்து Gambhir கேட்டிருக்காரு. அது என்ன நடக்கும் அப்படிங்கிறது இவர் தான் ஆல்மோஸ்ட் இவர் திலீப் தான் இருப்பாரா சார்? கன்ஃபார்மா சார்?
இல்ல, அதாவது இப்போ வந்த தகவல்கள் கடைசியா நான் பார்த்த தகவல் படி T Dilip கண்டினியூ பண்ண போறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. பட் அஃபீஷியலா இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. என்னை பொறுத்த வரைக்கும் ஜான்டி ரோட்ஸ் வந்தா இன்னொரு பெரிய ஆட் ஆன். ஏன்னா டெடிகேஷன் அப்படிங்கிறது அவர் தான். And he is going to bring that fire power into team. அது வந்து சூப்பரா இருக்கும். பட் ஆல்ரெடி நம்மளோட ஃபீல்டிங் ரொம்ப மோசமாலாம் இல்லை, ரொம்ப நல்லாவே இருக்கு. ஆக்சுவலா வேர்ல்ட் லெவல்ல ஃபீல்டிங் சூப்பரா இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the டீமா நாம இருக்கும், அது எந்த டவுட்டும் கிடையாது. நடுவுல ஒரு சில பேர் அப்பப்போ வந்து கொஞ்சம் சொதப்பினாலும் the overall performance is always on the top Indian fielding பொறுத்த வரைக்கும் கடந்த சில வருஷங்களா. ஒரு கன்சர்ன் எனக்கு என்னன்னா, பேட்டிங் உண்மையிலேயே பார் வேல்யூல கூட இல்லை. ஆடினா எல்லாருமே சூப்பரா விளையாடுறாங்க, இல்ல எல்லாருமே சொதப்புறாங்க, யாராவது ஒருத்தர் உசுரை காப்பாத்திட்டு போறாரு. This is not right. நிறைய குரூஷியல் மேட்சஸ்ல பேட்டிங் சொதப்பி இருக்காங்க ஸ்ரீலங்கா சீரீஸ்லயே பாத்தீங்க. ஸோ பேட்டிங் தான் நம்ம இம்ப்ரூவ் பண்ண வேண்டும்ன்ற பட்சத்துல T Dilip இருந்தாலும் நல்ல விஷயம் தான். ஏன்னா அவர் அந்த ஒரு சூப்பரா சூரியகுமார் யாதவ் பிடிச்ச கேட்ச்ல அவர் எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துப்பாரு நீங்க பாக்குறீங்க. பட் அஃப்கோர்ஸ் அது மும்பை இந்தியன்ஸ்லேயே அவர் பழகிட்டு வர்றாரு.
அக்ஷர் பட்டேல் பிடிச்ச கேட்ச் ஆகட்டும் வேர்ல்ட் கப்ல.
எஸ், ஸ்கை பிடிச்ச கேட்ச் எல்லாம் வந்து அவர் மும்பை இந்தியன்ஸ்ல இருந்தே பழகிட்டு வர்றாரு. ஸோ நம்ம பசங்களுக்கே அந்த இன்டென்ட் இருக்குங்கிறப்போ T Dilip is good enough. But Jonty Rhodes வந்தா இன்னும் சூப்பரா தான் இருக்கும். பட் அது வந்து ஒரு ஹார்ட் புல்லிங் ஃபேக்டரா நான் பார்க்கல. நான் இப்ப ரொம்ப ஒரே பண்றது Abhishek Nayar கிட்ட நான் நிறைய எதிர்பார்க்கிறேன்.
ஓகே சார், மொத்தமா இப்ப காம்பீரோட தலைமையில Abhishek Nayar, Ryan ten Doeschate and then T Dilip, Morne Morkel இவங்க இந்த டீமா எப்படி கலக்குவாங்க? இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா இல்ல இதுல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணிருக்கலாம் அப்படின்னா யார பண்ணிருப்பீங்க?
Because என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவல் சேஞ்சஸ்ன்னு நான் பாக்குறது மேபி Morne Morkelக்கு பதிலாக வந்து பாலாஜி வந்திருக்கலாமோன்னு ஆரம்பத்துல யோசிச்சேன். But on talking to expert அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணப்போ, அதே மாதிரி ஒரு சில அனாலிசிஸ் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் எடுத்திருக்கிற அந்த ஒரு 554 விக்கெட்டா இருக்கட்டும், 544 விக்கெட்டா இருக்கட்டும், அதே மாதிரி அவர் ஆல்ரெடி T20 சர்க்கியூட்ல ஆடினதா இருக்கட்டும், அண்ட் முக்கியமா அவர் 2012 பர்பிள் கேப் வாங்கினதா இருக்கட்டும், இந்த அட்வான்டேஜ் எல்லாம் பார்க்கும்போது Morne Morkel is ஓகேன்னு தான் எனக்கே தோணுது. ஓகேங்களா? மோர் ஓவர் போலிங்ல ஒரு புது பெர்ஸ்பெக்டிவ் அவர் கொடுக்க போறாரு அப்படிங்கிறது வந்து உண்மையிலே நம்ம டீமுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஓகேங்களா? சோ கொஞ்சம் நீங்க இப்ப லட்சுமிபதி பாலாஜியே எடுக்கட்டும், பார்ப்போம். அதே மாதிரி வினய்குமாருமே நீங்க பாருங்க.
அவுட் சைடு இந்தியன் கண்டிஷன்ஸை கண்டிப்பா Morne Morkel அளவுக்கு அவங்களால எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியாது. அது வந்து ரியாலிட்டி. மேபி அவங்களுக்கு நம்ம எப்படி, அதாவது அவங்க கேம் வச்சு தான் இப்போ நம்ம சொல்றோம், பட் தியரிட்டிக்கலா they might have a better idea. But ப்ராக்டிக்கலா அங்க இருக்கிற பிளஸஸ் என்ன, மைனஸ் என்ன, எஸ்பெஷலி இன் சேனா கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடிய ஒரு போலரா டெஃபினட்டா வந்து Morne Morkel இருக்காரு. இன்னொரு விஷயம், நீங்க பும்ராவோட போலிங்கை நம்ம செமையா புகழறோம் அக்ராஸ் the conditions. ஏன் அப்படின்னா அவருடைய ஸ்ட்ரென்த்தே அந்த ஆன் டெக் டெலிவரி, ஓகேங்களா? கொஞ்சம் ஷார்ட் பால்ஸ் இப்பெல்லாம் வேற மாதிரி போட ஆரம்பிக்கிறாரு. நீங்க ஷார்ட் பால்ஸ் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, இந்த ஸ்விங் டெலிவரிஸ், இதுக்கெல்லாம் தான் பிச்சோட அசிஸ்டன்ஸ் ரொம்ப முக்கியம். But Bumrah base control பாலும் டெக் டெலிவரிக்குமே பிச்சோட கண்டிஷன்ஸ் பியாண்ட் அவர் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு.
correct.
ஸோ அந்த எபிலிட்டி இல்லாம எனக்கு பிச் கண்டிஷன்ஸ் முக்கியம்னு நினைக்கக்கூடிய சிராஜ் மாதிரி போலர்ஸை நீங்க இன்னும் பெட்டரா மோல்டு பண்றதுக்கு Morne Morkelுடைய கால் எனக்கு ஓகே தான். ஸோ இந்த டீம் காம்பினேஷன் எல்லாம் ஓகே, பட் இந்த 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 அசிஸ்டன்ட் காம்பினேஷன்லாம் ஓகே. நான் வந்து உண்மையிலே Gambhir பண்ற விஷயத்துக்கு வந்து நீங்க ஆரம்பத்துல இருந்தே பார்த்திருப்பீங்க, நான் எனக்கு ஓகேன்ற மாதிரி தான் தோணுது. ஆனா Gambhir டீம் பிக்ல தயவு செஞ்சு ஜஸ்டிஸ் பண்ணணும். இவர் சுப்மன் கில்லும் சரி ஸ்ரேயாஸும் சரி, they have to be given, and Dube, முக்கியமா Dube, they have to be given their break. And அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. சாய் சுதர்சனா இருக்கட்டும், அதே மாதிரி கெய்க்வாடா இருக்கட்டும், எக்ஸப்ஷனல் பிளேயர்ஸ் நிறைய பேர் வந்து நான் தான் இருக்கலன்னு காத்துட்டு இருக்காங்க. ரிங்கு சிங்கை வந்து ரெண்டு லிமிடெட் ஃபார்மேட்லயும் டிஃபால்ட்டா நீங்க போட்டு கொண்டு வரணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதை அவர் செஞ்சானாலே நம்மளோட டீம் பழையபடி நல்லா ஜெயிக்காங்க.
ஓகே சார், பார்ப்போம் சார். அடுத்தது பங்களாதேஷ் கூட டெஸ்ட் இருக்கு நெக்ஸ்ட் மந்த். ஸோ அதுக்கு வந்து Morne Morkel coach பண்ண போறாரு. ஒட்டுமொத்தமா இந்த ஸ்டாஃப்லாம் சேர்ந்து மொத்தமா டீமை வந்து எந்த அளவுக்கு வழி நடத்துறாங்க, ஸோ நமக்கு இந்த பங்களாதேஷ் சீரீஸ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா ஸ்ரீலங்கா வந்து ரொம்ப லைட் வெயிட்டான டீம் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே பேசிட்டு இருந்தோம். கடைசியில பார்த்தா அங்க வாஷ் அவுட் ஆகி நம்ம வெளில வந்துட்டோம். ஓடிஐல T20 நம்ம அவங்கள வாஷ் அவுட் பண்ணிட்டோம். அது மாதிரி பங்களாதேஷ ஒரு பக்கம் லைட் வெயிட் டீம் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்போம். ஸோ அவங்க எந்த மாதிரி இம்பாக்ட்லாம் கிரியேட் பண்றாங்க, இந்த கோச்சஸ்லாம் சேர்ந்து எந்த அளவுக்கு டீமை வந்து ஃபார்ம் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.